ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள், பணம் மலை போல் குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பரிகாரம், எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. தினம்தோறும் வழிபாடுகள் செய்யாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று நிச்சயம் வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு பெண்களும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல நிச்சயம் நீங்க வந்து பூஜைகள் செய்யணும். மகாலட்சுமி பூஜைகள் செய்யும் போதுதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கும், நெகட்டிவ் எல்லாம் வெளியில போகும். நம்மளுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதனால பெண்கள், நாங்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறோங்க, அந்த நேரத்துல எங்களால போய் தீபம்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்க வீட்டில் குழந்தைகள், கணவர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க தீபம் ஏற்ற சொல்லி சும்மா ஒரு தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டினாலே போதுமானது. நீங்க சுத்தமா இருக்கக்கூடிய நாட்களை நீங்க சிறப்பான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். அதனால ஒரு தீபமாவது நீங்க ஏற்றுவது ஒவ்வொரு நாளுமே நீங்க காலையிலையும் மாலையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்களேன். ஒரு ஒரு மாசம் செய்யுங்க. அதற்கப்புறம் பாருங்க, வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்மளுக்கு முன்னேறுவதற்கான உண்டான ஒரு வழியையும் ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி தரும். எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வழிபாடு செஞ்ச உடனே நேரடியா கடவுள் வந்து நம்மளுக்கு எதையும் வந்து அள்ளி கொடுத்துட மாட்டார். ஏதாவது ஒருத்தர் மூலியமா ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. இப்போ ஒருத்தங்க ஒரு தொழில் தொடங்கணும்னு இருக்கிறேன், ரொம்ப நாள் அதை யோசிச்சுட்டு இருக்கிறேங்க, என்னால எதுவுமே அதை வந்து செய்ய முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னா அது தடையாயிருது அப்படின்லாம் நீங்க நினைக்கிறீங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே தினமும் நீங்க விளக்கு ஏத்தி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்லையா எதுவுமே இல்லையா ஒரு டம்ளர் பால் வைங்க, கற்கண்டு வைங்க, ஒரு ரெண்டு பழம் வைங்க. இது ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமா வச்சு தினமும் நீங்க வந்து காலையில விளக்கு ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்களேன். அப்புறம் பாருங்க, நீங்க என்னென்ன விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு ஆண்டவன் கண்டிப்பா உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து நடத்துவார். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் நடக்கக்கூடிய வயதுல திருமணம் நடக்கும். குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய வயதுல கரெக்டா குழந்தை பேர் கிடைக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம வீட்டுல அந்தந்த காலகட்டத்துல என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பா எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நடக்கும். அதனால எப்பவுமே வீட்டை வந்து எங்களுக்கு நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், வர்றதுக்கு டைம் இல்லை, செய்யறதுக்கு நேரம் இல்லை, இதெல்லாம் நீங்க காரணமே சொல்லாதீங்க. கிடைக்கிற நேரத்துல வழிபாடுகள் செய்யுங்க. மத்தியான நேரம் தாம்மா நாங்கள் ஃப்ரீயா இருக்கிறோம், மத்தியான நேரம் நாங்கள் வழிபாடு செய்யலாம், தாராளமா செய்யலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை ராகுகால நேரத்துல வழிபாடு செய்யும் போது எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த நேரத்துக்கு உண்டான நிறைய வழிபாடுகள் நம்ம சேனல்லையே நம்ம நிறைய போட்டிருக்கிறோம். அதையெல்லாம் நீங்க தெரியாதவங்க அதை செக் பண்ணி பாருங்க. வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் பூஜை செய்வது மிக மிக சிறப்பானது. ராகுகால நேரத்துல அந்த பூஜைகள் வரும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை பத்தரையில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகுகால நேரமாக இருக்கும். அந்த நேரத்துல வந்து நீங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது, வீட்டிலேயே ஒரு துர்க்கை அம்மன் படம் வாங்கி வச்சுக்கோங்க. இதற்காக நீங்க வந்து கோவிலுக்கு போய் நீங்க அங்க போய் வழிபாடு செய்யணும், எங்களாலையெல்லாம் போக முடியாதுங்கிறவங்க வீட்டுல வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து வாழ்க்கையில ஏற்படுத்தும். சரி, இப்ப நாம வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம், நம்ம வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுக்குரிய ஒரு கால நேரத்துலதான் நம்ம இதை செய்ய போறோம். சுக்கிர ஓரை நேரம் வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நாம இந்த பரிகாரத்தை இரவு நேரத்துல செய்றோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சகோதரிகள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்க இரவு சொல்லுங்கம்மா, காலையில அதிகாலையில நாங்க வேலைக்கு போறோம், எங்களால அந்த நேரத்துல செய்ய முடியறதில்ல ஒரு சிலரால அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்றீங்க. அது எனக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருந்தது. அதனால நான் இரவு நேரமும் நம்மளுக்கு சுக்கிர ஓரை நேரம் வருது. இந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துல நீங்க ஒரு கல்லுப்பு ஒரு பாக்கெட் புதிதாக வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்குவது நம்ம வீட்டுல செல்வத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க கல்லுப்பு வாங்குவது மிக சிறப்பானது. அப்படி வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரிக்காம முழு பாக்கெட்டா இருக்குது, அதை நாங்க ஓப்பன் பண்ணி செஞ்சுக்கலாம், தாராளமா செய்யலாம். இல்ல புதிதாக நீங்க கல்லுப்பு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சு கூட நீங்க செய்யலாம். ஒரு கல்லுப்பு வாங்கி உங்களுடைய உப்பு ஜாடி இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுல வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை அடியில வச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் ஒரு துண்டு, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, இது இரண்டையும் வச்சுட்டு அதற்கு மேலே கல்லுப்பை போட்டு நல்லா முழுவதுமாக நிரம்புற அளவுக்கு நீங்கள் போட்டுடணும். நிரப்பிட்டு அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. தாராளமாக நீங்கள் அதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அசைவத்திற்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது இந்த உப்பை, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெஜிடேரியன் சமைக்கிறீங்கன்னா அந்த உப்பை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அசைவத்திற்கு தனியாக உப்பு வச்சுக்கோங்க ஒரு ஜாடியில்.
அதை நீங்க எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல நாம இந்த பரிகாரத்தை செய்யும் போது கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே பார்க்கக்கூடிய ஒரு பொருள். தண்ணியிலேயே உற்பத்தியாகி தண்ணியிலேயே கரையக்கூடிய ஒரே பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மட்டும்தான். அதனால இந்த கல்லுப்பை வச்சு நாம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நாம என்ன நினைச்சு செய்யறோமோ அது மிக விரைவிலேயே கைகூடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இதை செய்யும் போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி நம்ம வீட்டில் செல்வ நிலைகள் அதிகரிக்கும், ஒரு தெய்வீக சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை தாராளமா செய்யலாம். திரும்பவும் அந்த ஒரு விரலி மஞ்சளையும் க ஒரு ரூபாய் நாணயமும் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது தெரியாத அளவுக்கு கல்லுப்பை நிரப்பணும். நீங்க அது தெரிய வருது, கொஞ்சம் தீர்ந்ததுன்னா முழுவதுமே தீர்ந்து போகாமல் கொஞ்சம் கல்லுப்பு இருக்கும் போதே வந்து நீங்க புதுசா ஒரு பாக்கெட் வாங்கி அதை நிரப்பி வச்சுக்கோங்க. இது விரலி மஞ்சள் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா அதை நீங்க வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு வேற ஒரு விரலி மஞ்சள் வச்சு நீங்க இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயம் நம்மளுக்கு வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து இதெல்லாம் செஞ்சா வந்து கூரையை பிச்சுக்கிட்டு நம்மளுக்கு கடவுள் கொட்டிடுமா, இதை செஞ்சுட்டு நான் வீட்டுல உட்காந்துக்கிறேங்க எங்களுக்கு பணம் கிடைச்சிரும், அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாம ஒரு விஷயத்த இப்போ ஒரு தொழில் தொடங்குறோம், எதுக்கு நம்ம கடவுளை கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறோம்? அந்த தொழில் நாம தான் செய்ய போறோம். அப்ப அந்த தொழிலை நம்மளுக்கு நல்ல சிந்தனையை கொடுத்து நல்ல வழியில நடத்துறதுக்கு உறுதுணையாக அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு உதவி புரியும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். அதே மாதிரி தான் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரங்கள்லாம் உங்க முயற்சிகளை திருவினையாக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த